மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது. முதல்ல இந்து முன்னணி தான் அந்த மாநாடை முன்னெடுத்தாங்க. இப்போ பாஜகவும் அதில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ 22ஆம் தேதி நடக்கிற மாநாட்டில் யோகி ஆதித்யநாத் கலந்துக்க போறாரு, பவன் கல்யாண் கலந்துக்க போறாரு. திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர மலையா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க பாஜகவும் இந்து முன்னணியும். அதன் தொடர்ச்சியாக முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றத மதுரையில் நடத்துறாங்க. இது ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போ உண்மையான இந்து மதம்ன்றது வேற விஷயங்களை சொல்லுது. உண்மையான இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள்.
இந்து மதம்ன்றது இருக்கா?
இந்து மதம்ன்றது ஒரு கோட்பாடு, ஒரு பிலீஃப் சிஸ்டம். அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து தொன்று தொட்டு இந்தியாவில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. தொன்று தொட்டுனா இந்தியான்னு ஒரு நாடு வரதுக்கு முன்னாடி இங்கே ஆதிக்குடிகள் இருந்தாங்கல்ல.
இல்ல அப்ப இந்துங்கிற பேரே இல்லைன்னா சொல்லுவாங்களா?
இல்ல, அவங்க பிரிட்டிஷ் எதை இந்து மதம்னு சொன்னாங்கன்னா, இங்க இருக்கிற இண்டிஜினியஸ் பாப்புலேஷன் ஒரு சாமி, பல விதமான சாமிகளை கும்பிடு. அவங்கள பொறுத்தவரைக்கும் பிரிட்டிஷ் கண்ணோட்டத்துல இருந்து பாருங்க சார், அல்லாவை மட்டும் கும்பிட்டா அது ஒரு சாமி, ஏக கடவுள். இயேசு கிறிஸ்துவோ இல்லை மேரி மாதாவை கும்பிட்டா ஓகே, அதுவும் ஏக, கிட்டத்தட்ட ஏக அம்மா பையன் தானே, ஏக கடவுள்னு வச்சுட்டாங்க. பல தரப்பட்ட சாமியை கும்பிடுறவங்களுக்கு ஒன்னொன்னா பேர் வைக்க முடியாதுல்ல. ஏன்னா முன்ன இப்பதான் இஸ்லாம் முஸ்லீம்னு சொல்றோம். முன்ன பிரிட்டிஷ் காலத்துல அவங்களுக்கு பேரு முகமதியன். முகமதியர்னா முகமதை கும்பிடுறதுனால முகமதியர், கிறிஸ்துவனை கும்பிடுறதுனால கிறிஸ்துவர்கள். எந்த சாமியை கும்பிடுறாங்களோ அதுபடி பேரு. அப்போ ஒரிஜினல் ஹிந்து மதம்லயும் நீங்க பாத்தீங்கன்னா சிவனை வழிபடுறவங்க சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவர்கள், அப்புறம் சாக்தர்கள், குமாரர்கள், அப்புறம் நம்ம கானாபத்தியர்கள்.
சண்மதம் சொல்றாங்க.
அப்படியே எந்த சாமியை நீங்க கும்பிடுறீங்களோ அந்த பேர் உங்களுக்கு. அப்போ நீங்க ஒரு வில்லேஜ்ல போய் பாருங்க சார், அங்க வந்து கூட சுடலமாட சாமி கும்பிடுவாங்க, முப்புடாதி கும்பிடுவாங்க, மாரியாத்தால கும்பிடுவாங்க, அங்க தான் தோன்றி அம்மன் ஒண்ணு இருக்கும் அதை கும்பிடுவாங்க. அப்போ ஒரே ஊர்ல எத்தனை சாமியை கும்பிடு, எத்தனை பேர் வைக்கிறது? அப்பா எல்லாம் நிறைய அம்மன் இருக்கு.
ஒரே ஊர்ல நிறைய அம்மன் இருக்கு.
அப்ப ஒரு ஊருக்கு இத்தனை பேர் வச்சா அப்ப ரெஜிஸ்டர்ல எத்தனை எழுதுறது? அதனால எல்லாத்தையும் சேர்த்து மிஸ்சலேனியஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேரை நீங்களாம் ஹிந்து மதத்தை கும்பிடுறீங்கன்னு அவங்க ஹிந்துன்னு ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. பட் அவங்க ஹிந்து மதம்னு பேர் கொடுத்தது எதை எதை அடிப்படையாக வைத்துனா, இங்க பூர்வ குடியினர் பல தரப்பட்ட அவங்க மலையை கும்பிடுறாங்க, கல்லை கும்பிடுறாங்க, நதியை கும்பிடுறாங்க. திடீர்னு கல் ரோடு போடுறதுக்காக ஒரு கல் வச்சு அதுக்கு ஒரு பட்டையை போட்டு கூட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படின்றதுனால நீங்க எதை வேணா கும்பிட்டுக்கோங்க, எல்லாத்தையும் கும்பிடுற நீங்க ஹிந்துஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஹிந்து மதத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அது ப்ளூரல். அது எனக்குள்ளேயும் சாமி இருக்கு, சாமிக்குள்ளேயும் நான் இருக்கேன். நான் ஒரு ஆத்மா, அது ஒரு ஆத்மா. நான் வந்து ஜீவன்ல இருக்கனால நான் ஜீவாத்மா, அது மொத்தம் எல்லாத்தையும் வியாபித்து இருப்பதனால அது பரமாத்மா. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்றது ஒரு கான்செப்ட். அப்போ இந்த கான்செப்ட் தான் இந்து மதத்தோட அடிநாதம்னா, இப்போ நீங்க இந்த சிக்கந்தர் மலையோ இல்லை அந்த திருப்பரங்குன்றமோ பாருங்களேன், அந்த சிக்கந்தர்ன்ற பேருக்கே என்ன அர்த்தம்னா மக்களின் காவலன்.
எகிப்துல அதுக்கு சிக்கந்தர்னு பேரு. நம்ம முருகனுக்கு பேர் மாற்றி தானே இருக்கு. சண்முகான்னு ஒரு பேர் இருக்கு, ஏன்னா ஆறு முகம் இருக்கு. அப்புறம் பாலசுப்ரமணியா சுப்பிரமணியான் இருக்கு. சுப்பிரமணியன்னா என்ன? நல்ல பிராமணர்னு அர்த்தம். எங்க முருகனுக்கு எதுக்குங்க நீங்க நல்ல பிராமணன் பேர் வச்சீங்க? இந்திரனுக்கு மருமகன் ஆயிட்டா அப்ப நல்ல பிராமணன் தானே, சரி வச்சுக்கோங்க பேர் தானே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டோம். அப்போ நீங்க சுப்பிரமணியான்னு பேர் வைக்கும்போது நாங்கள் பொறுத்துக்கிட்டோம்ல. பௌத்தர்கள் வந்து முருகனுக்கு வச்ச பேரு கந்தன். கந்தகங்களை அகற்றுவதனால் அவர் கந்தன். ஒரிஜினலி நீங்க ஆசிவர்களும் ஜெயினர்களும் வைத்திருக்க பேர் நீங்க பாத்தீங்கன்னா முருகனுக்கு தண்டாயுத பாணி, தணிகை வேலவன். தணிகைனா நோய் தீர்க்கும் வைத்தியம் பண்ற டாக்டர் அவரு. தணிகைனா நோதலும் தனிதலும் இருக்குல்ல, டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம் அது. அப்போ ஜெயினர்கள் ஒரு பேர், ஆசிவர்கள் ஒரு பேர், பௌத்தர்கள் ஒரு பேர், பிராமணர்கள் ஒரு பேர், இஸ்லாமியர்கள் சிக்கந்தன் ஒரு பேர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. இத்தனையும் அக்செப்ட் பண்ண நாம இப்போ அதையும் தானே சம மனசோட அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க மட்டும் பேர் வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல. சிக்கந்தர்ன்றது தப்பான பேர் இல்லையே, சரியான பேர் தானே. மக்களின் காவலன் தானே முருகன்.
இல்ல, அது ஸ்ரீ கந்தர் மலை, அத சிக்கந்தர்.
கந்தன்றது புத்திஸ்ட் நேமு, சிக்கந்தர்ன்றது எகிப்திய பேரு. இதுன்னு அரபிக் நேமா? ஈஜிப்சியன்ஸ் அலெக்சாண்டர் the கிரேட்டோட பேர் இது.
இல்ல, அங்க மலை, அங்க பக்கத்துல ஒரு தர்கா இருக்குன்றதுதான் பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஸோ இப்போ ஹிந்து மதம், உண்மையான ஹிந்துக்கள் இப்படிதான் பார்க்குறோம். நாங்க இஸ்லாமை கூட வேற மதமா பார்க்கல, அதுவும் எங்க மதம் தான். அந்த ஊர்ல பிறந்த அந்த நபி, அப்போ ஹிந்து ராஜா அங்க ஆட்சி செய்திருந்தா அந்த நபியும் ஹிந்து மதத்தை கடைபிடிக்கிற ஹிந்து மதத்தோட கிளை பிரிவா இருக்கும். அது ஹிந்து மதம் ஏ பி இருந்திருக்கும். அப்ப ஹிந்து ராஜா ஆட்சி செய்யல, அதனால அந்த கிளைம் பண்ண முடியல.
இல்ல, ஆனா இது RSS ஓட ஒரு ஐடியாவா இருக்கே.
எல்லாத்த விட பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா சார், காஞ்சி மடத்தோட மடாதிபதி இருக்காருல்ல, ஜெகத்குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு.
அவங்கதான்.
அவர் சொல்லியிருக்காரு, ஹிந்து மதம் தான் பழைய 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 மதம், அதோட கோட்பாடுகள் தான் கிறிஸ்டியானிட்டியில இருக்கு, அதோட கோட்பாடு தான் இஸ்லாமிய மதத்துல இருக்கு. இன்னொரு காலத்துல அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் நம்மளோட வந்து ஐக்கியமாயிடுவாங்க. அவங்க கடைபிடிக்கிற நிறைய விஷயம் நம்ம கோட்பாடு தான் அவங்களும் கடைபிடிக்கிறாங்க.
இல்ல, ஆனா நல்ல வேளை பிரிட்டிஷ்காரங்க நம்ம இந்துன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்றாருல்ல.
அதே தான் அவர் சொல்றாரு, நமக்கு ஹிந்துன்னு பேர் வச்சதுனால ஸ்மார்த்தர்கள் இந்த மதத்துக்குள்ள வந்துட்டோம். இப்போ ஹிந்து மதம்ன்றது பெரிய அம்பரல்லா ரிலீஜன், எல்லா மதமும் அதை தான் சொல்லுது. ஒரு காலத்துல அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, நம்ம தாய் மதத்துக்கு திரும்பலாம்னு அவங்களும் நினைப்பாங்க. ஆனா இப்ப நம்ம அவங்களோட விரோதம் பார்க்க கூடாது, நம்ம மதம் தான் அவங்களும் கடைபிடிக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு ஜெகத்குரு சொல்லியிருக்காருல்ல.
இல்ல, அந்த ஜெகத்குரு சுப்ரீமசியும் பேசுறாருல, அதுதான் அங்கதானே பிரச்சனையா இருக்கு இந்து மதத்துல.
அவரு சுப்ரீமசி ஏன் பேசுறாருன்னா சார், அவருக்கு ரெண்டு மனநிலை. ஒண்ணு வந்து அவரோட இந்து மதத்தை ஆழ்ந்து படித்ததனால், நிறைய பேர் சந்திக்கிறதுனால, ஓ இதுவும் அதுவும் ஒண்ணுன்னு சிமிலாரிட்டிஸ் அவருக்கு தெரியுது.
ஆனா அவர் ஒரு மடாதிபதி இல்ல, அவர் ரெலவன்ஸ் காமிச்சிக்கணும். எந்த விதத்துல நாங்க பெட்டர்னா இந்த விதத்துல நாங்க பெட்டர்.
இல்ல, இன்க்ளூசிவ்னஸ் வர்றதுல பிரச்சனை இல்ல. ஆனா எல்லாரும் சமம்னா அது பிரச்சனை கிடையாது.
எல்லாரும் சமம்ன்றது தான் சார் அத்வைதம்.
இந்து மதத்துல இருந்து வெளியேறதுக்கான விஷயமே அதுவா தானே இருக்கு.
இப்ப அத்வைதத்துல ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, ஆதிசங்கரரை போய் நிறைய ஜெயினர்களை அத்வைதத்துல கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ராமானுஜர் போய் ஜெயினர்களை அவங்களோட மதத்திலேருந்து விசிஷ்டாத்வைதத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இப்போ அவங்க ஜெயினர்கள் இங்க வந்ததுனால அவங்க கோட்பாடை கொண்டாடுறாங்க. அவங்க கோட்பாடு என்ன? யாரையும் தொட்டக்கூடாது, தொட்டா எனக்கு இம்யூனிட்டி இல்லை, நான் செத்து போயிடுவேன், அதனால நீங்க தள்ளி இருங்க. அப்ப தீண்டாமைன்றது ஜெயின கோட்பாடு, ஸ்மார்த்த கோட்பாடு இல்லை, பிராமண கோட்பாடு இல்லை, ஜெயின கோட்பாடு அது. அப்போ இந்த இழைத்தலை சாப்பிட்றது, தாவர பட்சினியா இருக்கிறதுன்றது பிராமண கோட்பாடு இல்லை, ஜெயின கோட்பாடு. இப்ப இவங்கெல்லாம் ஏமாந்து போய் அவங்க கன்வெர்ட் ஆகி வந்ததுனால அவங்க தொலைச்சிட்டாங்க அவங்க ஹிஸ்டரியை. நடுவில் அவங்களோட ஹிஸ்டரியை அவங்க தொலைச்சதுனால நம்ம தலையில அது கட்டுறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் நாங்க தாங்க ஆக்சுவல் இந்து, நீங்க கன்வெர்ட் ஆகி வந்த இந்து. எங்களுக்கு வந்து எல்லாருமே ஹிந்துஸ் தான். நீங்க ஆப்பிரிக்கால போய் ஏதோ ஒரு குக்கிராமத்துல போய் திடீர்னு ஒரு ட்ரைபல் ரிலீஜனை கண்டுபிடிக்கிறீங்க, அவங்க ஒரு கல்லை வச்சு கும்பிடுறாங்கன்னா அதுவும் இந்து மதம் தானே. இந்து மதம் இன் ஆப்பிரிக்கா. இப்ப கூட நீங்க இஸ்லாம் மதத்தவர் மெக்காக்கு போறாங்க சார், அவங்க போய் அந்த காபா கல்ல கும்பிடுறாங்கல்ல, காபா கதவு திறந்து அந்த ராஜா போய் கிளீன் பண்ணிட்டு வர்றாரு. அது உள்ள 3 தூண் இருக்கு. ஏன் நீங்க 3 தூண் வச்சிருக்கீங்க? உங்களுக்கும் அந்த நம்பருக்கு என்ன சம்மந்தம்? அது ஏன் தங்கத்துல இருக்கு? அதை ஏன் பொத்தி வச்சிருக்கிறீங்க? அதே வெளில விட மாட்டேன்றீங்க? அது பப்ளிக் டிஸ்பிளேல ஏன் காட்ட மாட்டேன்றீங்க? அதே ஏன் ஸ்பெஷல் 3 தூணு, 4 தூணு, 5 தூண்லாம் ஏன் வைக்கல? ஏன்னா ஏதோ ஒரு காலத்துல இது வேற மதத்தோட சம்மந்தப்பட்டது. அது அவங்களுக்கு தெரியல, அதை யாரும் அவங்க ரிசர்ச் பண்ணல. ஆனா ஜெகத்குரு சொல்றாருல்ல, எல்லாம் ஒண்ணுதான், அதுல போய் சண்டை போடக்கூடாது, அவங்க நம்ம கிட்ட வருவாங்க, நம்ம கிட்ட இருக்கிற பிலீஃப் சிஸ்டமும் அவங்க கிட்ட பிலீஃப் சிஸ்டமும் சேம் டு சேம்னு அவர் சொல்றாருல்ல, அந்த விஷயத்துல அவர் உண்மையை தான் சொல்றாரு. அப்ப இந்த சிக்கந்தர் மலைன்றது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மலையை பத்தியோ மக்களை பத்தியோ நம்பிக்கைகளை பத்தியோ ஹிஸ்டரியை பத்தியோ கடவுளை பத்தியோ அவங்களுக்கு அக்கறை இல்லை. இப்ப இங்க ஒரு பொறியை தட்டி போடணும், இங்க ரிலீஜன் அப்படி பத்தி எரியணும். அப்ப ஏஐ கண்டுபிடிச்சது என்னன்னா, மனிதர்கள் எதற்கு ரொம்ப அதிகமா ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்னா வெறுப்பு, ஆத்திரம், பொறாமை, பேராசை. இதுக்கு தான் மனிதர்கள் நல்லா என்கேஜ் ஆகிறாங்க. நல்ல விஷயம் நம்ம வீடியோ போடுறது கூட பாருங்களேன், நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னால் அந்த வீடியோ போகவே போகாது. ஏதாவது ஒரு 2 சினிமாக்காரங்களை பற்றி பேசியிருந்தா பச்சை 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 நிறைய பேர் பார்க்குறாங்களே. ஏன் அந்த அல்பத்தனம் நமக்குள்ள இருக்கு, நம்மளோட கீழ்மை அது. அந்த கீழ்மையை தான் இவங்க தட்டி எழுப்புறாங்க.
கந்தசஷ்டி கவசம் பிரச்சனையாச்சு இல்லையா? கருப்பர் கூட்டம் அதை தவறா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இப்ப அங்கிருந்தே அந்த வெற்றிவேல் வீரவேல் முழக்கத்தை வந்து எழுப்பிட்டே இருக்காங்க. வேல் யாத்திரை நடத்துனாங்க. இப்ப
அவங்க வேல் யாத்திரை ட்ரை பண்ணாங்க, அம்மன் யாத்திரை ட்ரை பண்ணாங்க, அவங்க எல்லா விதத்துலையும் ட்ரை பண்றாங்க. ஆனா மக்கள் வந்து சட்டம், ஏன்னா மக்கள் இப்ப கும்பிடுற சாமி வந்து காசு, ரைட்? இப்ப மக்கள் அப்டேட் ஆயிட்டாங்க. நீ எந்த பேர் வேணா சொல்லிக்கோ, கடைசியில காசு இல்லைன்னா வேலை நடக்காது, காசு தான் சாமி அப்படின்றது இங்க தமிழ்நாட்டுல மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அவங்க இன்னும் நம்ம வந்து வேற ஊர்க்காரங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க ஊர் சரக்கெல்லாம் கொண்டு இங்க இறக்குறாங்க. இங்க மக்கள் கிளியரா தான் இருக்காங்க.
இல்ல அங்க வந்து ராமரை கையில் எடுத்த மாதிரி இங்க முருகரை கையில் எடுக்கிறாங்கன்ற அந்த கம்பேரிசன் எப்படி பாக்குறீங்க?
பாசிபிளி அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகளை, அவங்களுக்கு தெரிஞ்ச எஸ்ஓபிஸ், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அவங்க ட்ரை பண்றாங்க. பட் இங்க மக்கள் மனநிலை வேற. இன்னைக்கு நான் வேலைக்கு போகலன்னா கூலி வராது, உனக்காக ராமர்கள்லாம் போய் செங்கல்லாம் அடிக்கின்னு இருக்க முடியாது, நான் ஹனுமான் நினைச்சியா அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இங்க ஹனுமானான்னு கேட்டா இங்க வந்து பெருமை இல்லை, இங்க சிறுமை. யாரையும் திட்டுறதுக்கு தானே நம்ம சொல்லுவோம் அதை. அவங்களோட திங்கிங் நார்த் இந்தியன் திங்கிங் வேற சார், சவுத் இந்தியன் திங்கிங் வேற. ஏன் இங்க சவுத் இந்தியன் திங்கிங் வேறன்னா, இந்து மதம் தோன்றியதே, பக்தி இலக்கியம் தோன்றியதே இங்கே தானே. எங்களுக்கே கொண்டாந்து விற்கிறியா? அது நாங்க உருவாக்கின பொருள் சார், முதல்ல எங்களுக்கு அது தெரியும், அதை ஜெனரேட் பண்ணவங்களே நாங்க தான், அதோட அக்கு வேற ஆணி வேற எங்களுக்கு தெரியும், அதை வச்சு எங்களை ஏமாற்ற முடியாதுன்ற அந்த அவேர்னஸ் தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க போக போக அவங்க கத்துப்பாங்க. இப்ப ஜெகத்குருவே இதை தானே சொல்லியிருக்காரு, இது நான் ஒன்றும் இட்டு கட்டி சொல்லலைல்ல, அவர் இப்படி சொல்லியிருக்காருன்றதை அவங்க ஹைலைட் பண்ண மாட்டேன்றாங்க பாருங்க.
இல்ல இல்ல, இப்ப அதுலதான் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப இஸ்லாம்ல வந்து எல்லாரும் சமம், அதே மாதிரி இந்து மதத்துல இருக்கா?
இந்து மதத்தை அத்வைதத்துல எல்லாரும் சமம். அதனாலதான் சங்கராச்சாரியார் பூணூல் போடல. ஏன்னா அவர் பிராமணர் கிடையாது. இப்போ அவர் நான் பிராமணன் இனிமே சொல்ல முடியாது, ஏன்னா அதையும் துறந்துட்டாதான் அவர் சங்கராச்சாரியார். அதனாலதான் அவருக்கு பூணூல் இல்லை. அப்போ முற்றும் துறந்த அத்வைத்தினா அவருக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. அது வந்து உன்னத நிலையில இருக்கிறவங்களுக்கு அது ரியலைஸ் பண்ண முடியுது. அந்த நிலைக்கு போகாதவங்க வந்து அந்த ஜாதின்ற டைட்டில் இருந்தால் எனக்கு அதில் ஒரு அட்வான்டேஜ், அதில் ஒரு பெருமை, அது ஒரு பர்த் அட்வான்டேஜ், அது ஏன் விடணும், அது இருந்தால் 4 பேர் என்னை மதிக்கிறாங்க, இல்லைன்னா என்னை மதிக்க மாட்டாங்களே, அதனால அந்த டேகை கொஞ்சம் வச்சுக்கிறேனேன்னு சொல்றாங்க. நீங்க உங்களோட சொந்த முயற்சியில உங்களை நீங்க வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா ஜாதின்றது தேவையில்லாத ஒரு ஆணியாச்சே. இப்ப ஆதிசங்கரர் எந்த ஜாதின்னு யாராவது பார்த்துட்டு இருப்பாங்களா? பிராமணர்கள்ல கூட ஜாதி இருக்குல்ல, யாரும் பார்க்கலையே. ராமானுஜர் எந்த ஜாதின்னு யாராவது தேடுறாங்களா? அந்த அளவுக்கு பெரிய ஆளா வாங்க. அவங்களால எப்படி இந்து மதத்தை கட்டுக்கோப்பா கொண்டு வர முடிஞ்சது? விதிகளை எப்படி மாற்ற முடிஞ்சது? ராமானுஜரால திருப்பதியை எப்படி பெருமாளுடைய கோயில்னு சொல்ல முடிஞ்சது? அவருக்கு அந்த விசால பார்வை இருந்தது. அதற்கப்புறம் அந்த யாருக்குமே அந்த விசால பார்வை இல்லை. அவங்களாம் அந்த சும்மா அந்த பஜனை பாடிட்டு காசு சம்பாரிச்சு அவங்க மட்டும் வாழணும்னு பாக்குறாங்களே தவிர மதத்துல பெரிய புரட்சி பண்ணணும்னு அவங்க நினைக்கல.
ஆதிசங்கரர் மாதிரியே ராமானுஜரும் 74 பீடங்களை ஆரம்பித்து எல்லாரும் ஸ்ரீ வைஷ்ணவரா கன்வெர்ட் பண்ணுங்கன்னு காசு எல்லாம் நியமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே. உண்மையிலேயே ஸ்ரீராமானுஜர் சொன்ன வேலையை செய்திருந்தா இந்தியா முழுக்க இப்ப வெறும் ஸ்ரீ வைஷ்ணவைட்ஸ் தான் இருந்திருக்கணும். அவங்க அந்த மிஷினரி வேலையை பண்ணலையே.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப ஸ்ரீராமானுஜர் வந்து கன்வெர்ட் பண்ணாரு நிறைய பேருன்னு. இப்ப அதுதானே வடகலை தென்கலை அப்படின்னு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா, வடகிழக்கு.
ஒரு நீதிபதி கூட சொல்லியிருக்காரு, ஒரே பூவின் இரு இதழ்கள், நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு. அந்த வடகலை தென்கலை பிரச்சனை போயிட்டே இருக்கே.
இது ஆண்களுக்குள்ள இருக்கிற இந்த சுப்பீரியாரிட்டி இஷ்யூ சார்.
நீங்க சொல்றீங்க இல்லையா, தொடக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி இல்லை, அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காதுன்னு சண்டை போட்டுக்கிறாங்களே.
ஏன் இதுனா யார் சுப்பீரியர்? ஆண், ரெண்டு ஆண் மிருகங்கள் சண்டை போட்டுக்கலாம், என் கொம்பு பெருசா உன் கொம்பு பெருசான்னு. அது மாதிரி அவங்க இப்ப சண்டை போடுறது எதுக்குன்னா, என் ஐடியா வசதியா உன் ஐடியா வசதியா? ஆண் மிருகம் எப்படி வேணா சண்டை போட்டுக்கணும். பெண் என்ன நினைக்கும்? இந்த சண்டைலாம் எனக்கு தேவையில்லை, யார் சீக்கிரம் ஜெயிச்சுட்டு வரீங்களோ வாங்க, சீசன் முடியுது அப்படின்னு தான் பெண்ணு நினைக்கும். அதனால பொதுமக்கள் வந்து இந்த சொசைட்டியோட இந்த பெண்ணோட ஸ்தானத்துல தான் பொதுமக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் ஜெனரேட்டிவ் ரோல் ப்ளே பண்றாங்க, அவங்க தான் இனப்பெருக்கம் செய்கிறாங்க, அவங்க தான் பொருள் பெருக்கம் செய்கிறாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க. அப்போ இந்த மதம் கீதம்லாம் வெளியில இருக்கு, அவங்க ஆக்சுவலி சென்ட்ரல்ல இல்லை, வெளியில தான் இருக்கு. நமக்கு தேவையில்லாத விஷயத்த, நம்ம சர்வைவலுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம். இப்போ மதுரையில இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இஷ்யூனால ஒரு கலவரம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க சார், பாதிக்கப்படாத ஒரு ஜாதி இருக்குமா? இந்துக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களா? இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மொத்த மதுரையும் பாதிக்கப்படும். அவர் ஒரு சுங்குடி சாலை விற்காது, ஒரு கடை திறக்க முடியாது. அப்போ எல்லாருக்கும் தானே நஷ்டம்.
இல்ல, முருகரிடம் முறையிடுறது எங்க உரிமைன்றாங்க.
முருகரே இதை கேட்க மாட்டாரு. முருகரே இன்க்ளூசிவான கடவுள். முருகர் வந்து வள்ளி தான் வேணும்னு கேட்குறாரு. நான் சிவனுக்கு பையன், எனக்கு காட்டில் பிறந்த பொண்ணால எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், அண்ணா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாருல்ல. அப்போ இன்க்ளூசிவ் காடு கிட்ட போய் நீங்கள் எக்ஸ்க்ளூஷன் கேட்டால் அவர் எப்படி ஹெல்ப் பண்ணுவார்? உண்மையிலே முருகர் பவர் இருந்தால் let him establish it now. யார் பக்கம் நியாயம்னு முருகர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம்.